ஓம் தேவி பாகவதம். தேவி பாகவதம் என்றும் ஒரு அற்புதமான ஒரு அமுதம் உண்டு. இந்த அமுதத்தை ருசிப்பதற்கு நான் பெரும் பாக்கியம் செய்துள்ளேன். கேட்கும் நீங்களும் பெரும் பாக்கியம் செய்துள்ளீர்கள். இந்த அற்புதமான காவியத்தை தேவி அருளால் நான் வாசிக்கிறேன். நீங்களும் கேளுங்க. அனைத்து வரங்களையும் தரவல்லது இந்த தேவி பாகவதம். ஓம் தேவியே போற்றி. குறைகள் ஏதாவது இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஓம் கம் கணபதே நமக. இது 1வது அத்தியாயம் 18வது சாப்டர், சுகர் ஜனகர் விவாதம். உத்தியான வனத்தில் சுகர் ஒழுக்கசீலராக தங்கியிருப்பதை அறிந்த ஜனக மன்னன் அந்தணர்களும் அமைச்சர்களும் புடைசூழ அந்த வனத்திற்கு சென்று சுகமுனிவரை வணங்கி முறைப்படி உபசரித்து அவருக்கு கோதரிசனம் செய்வித்து வேத விதிப்படி அவரை பூஜித்தார். அவனுடைய உபாசனைகளையெல்லாம் சுகர் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். பிறகு ஜனக மகாராஜன் அவரை நோக்கி, முனிவரே, தாங்கள் கிருபையால் செங்கோல் செலுத்தி வருகின்றீர். இனி தங்களுடைய க்ஷேமங்களை சொல்ல வேண்டும். வியாசரின் அருமை மைந்தரே, தவ வலிமையால் சூரியனைப் போல பிரகாசிக்கிறீர்கள். உங்களை பார்த்தால் ஒன்றிலும் ஆசை இல்லாதவராக தோன்றுகிறது. ஆகையால் நீங்கள் இங்கு வந்த காரணத்தை தயவு செய்து சொல்ல வேண்டும் என்று பணிவுடன் கேட்டார். உடனே சுகர் அம்மன்னனை நோக்கி, ஜனக மகாராஜரே, பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்னும் நான்கு வித ஆச்சிரம வாழ்க்கையில் கிரகஸ்தாச்சிரமே சிறந்தது என்று என் தகப்பனார் புகழ்ந்துரைத்து என்னை திருமணம் செய்து கொள்ளும்படி தம்மால் முடிந்தவரை கட்டாயப்படுத்தினார். நானோ கிரகஸ்தாச்சிரமத்தில் எப்படி சம்சாரம் பந்தத்தையே தரும் என்று கூறி அவர் ஏற்க மறுத்தேன். அவரோ என்னை விடாமல் சம்சாரத்தில் பந்தம் ஏற்படாது என்று கூறி அதற்கு எத்தனையோ காரணங்கள் கூறினார். அப்படி அவர் சொல்லியும் நான் சம்சார வாழ்க்கையில் ஈடுபட சம்மதிக்காமல் திடசித்தமாக இருந்தேன். அதை கண்டு என் தகப்பனார் என்னிடம், நீ யோசிக்காதே, உடனே மிதிலை நகருக்கு செல். அங்கு ஜனகர் என்னும் ஒரு மாமன்னன் ஜீவன் முக்தராகவும் விதேகியாகவும் விளங்கி வருகிறார். அவர் சம்சார வலையில் சிக்கிக் கொள்ளாமலேயே ராஜ்ய பரிபாலனம் செய்து வருகின்றார். அவரை நீ நேரில் கண்டு பேசி வந்தால் உனக்கு சம்சார பயம் நீங்கும். கல்யாணம் செய்து கொள்ள பயந்து தவம் செய்ய முற்படும் நீ அதன் பிறகாவது கிருகஸ்தாச்சிரமத்தில் உள்ள பயம் நீங்கி நல்ல விதமாக திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியிருப்பாய் என்று நினைக்கிறேன். அதில் உனக்கு சந்தேகம் ஏதாவது இருந்தால் ஜனக மகாராஜாவையே கேள் என்று கூறினார். அதை கேட்டதும் நான் பெரும் வியப்படைந்து ஜனக மகாராஜனாக உம்மை பார்ப்பதற்கு பேராவல் கொண்டேன். அதனால் தான் மலைகள் நதிகள் காடுகளையும் கடந்து நடந்து வந்து தங்களை காண வந்தேன். நான் மோட்சத்தில் விருப்பமுடையவன். அந்த மோட்சத்தை தரவல்லது எது? தவமா, தீர்த்த யாத்திரையா, சந்திராயன விரதமா, யாகமா, வேத நூல் விசாரணையா, தியானமா, இவைகளில் எது? அதை நீங்கள் எனக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்றார். அதற்கு ஜனகர் கூறினார், மோட்சத்தில் விருப்பமுடையவன் செய்ய வேண்டியது என்ன என்பதை சொல்கின்றேன், கேளுங்கள். பிறவியில் பிராமணனாக பிறந்தவன் சாஸ்திர விதிப்படி உபநயஞ்செய்து வேதத்தை கற்பதற்காக குருகுல வாசம் செய்ய வேண்டும். வேதாந்தங்களையெல்லாம் நன்றாக கற்று தெளிந்த பிறகு குரு தட்சணை வழங்கிவிட்டு அவரிடத்தில் விடை பெற்று திரும்பி வந்து நற்குலத்தில் பிறந்த நல்லதோர் கன்னியை கல்யாணம் செய்து கொண்டு மனைவியுடன் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு கிருகஸ்த ஆசிரமத்தில் இருக்க வேண்டும். அது வாழ்க்கையில் நியாயமான வழியில் பொருளை தேடி பேராசை ஒழித்து கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைந்து மகிழ்ந்து நித்திய கர்மங்களையெல்லாம் அக்னி கோத்திரம் முதலான கர்மங்களையும் ஒழுங்காக அனுசரித்து முடிந்த பிள்ளைகள் பெற்று வளர்த்து சிறிது காலம் அவ்வாழ்க்கையில் இருந்து வருவதே கிரகஸ்தாச்சிரம தர்மமாகும். அதன் பிறகு வானக பிரஸ்த ஆசிரமத்தில் பிரவேசித்து கடுந்தவத்தால் காமம் முதலான ஆறு குணங்களையும் வென்று மனைவியை மகனிடத்தில் ஒப்படைத்துவிட்டு அக்னிகளை தன்னில் ஆரோகணித்து கொண்டு பிறகு நான்காவது ஆசிரமாகிய சந்நியாச ஆசிரமத்தில் பிரவேசிக்க வேண்டும். அதில் சாந்தனாகவும் தூயவனாகவும் வைராக்கியமுடையவனாகவும் இருக்க வேண்டும். ஆசையற்றவர்தான் சந்நியாசத்திற்கு அதிகாரியாவானே தவிர ஆசைகளை உடையவன் ஒருபோதும் அதற்கு உரியவனாக மாட்டான். இதுதான் வேதத்தில் கூறியுள்ள விதிமுறைகள் யாவும். இதில் ஒரு தவறு நேர்ந்தாலும் பயனில்லாமல் போய்விடும். சுகமுனிவரே, வேதத்தில் மொத்தம் 48 வாழ்க்கை முறைகள் சமஸ்காரங்கள் விதிக்கப்பட்டுள்ளன. அவற்றில் 40 கிரகஸ்தனுக்கு உரியது. மீதமுள்ள 8 மோட்சகாமிக்கு உரியது. இந்த 48 கர்மங்களையும் கர்ம நெறி தவறாமல் செய்கின்றவன்தான் மோட்சத்திற்கு உரியவனாவான் என்பது தெளிவாகிறது. ஆகவே ஒவ்வொரு ஆசிரமத்திலும் ஈடுபட்டு தர்மங்களை விதிப்படி செய்வது அவசியமாகும். அதை கேட்ட சுகர், ஜனக மகாராஜனே, பிறக்கும் போதே ஞான விஞ்ஞான உற்பத்தமான வைராகியம் இருதயத்தில் வலிமையாக வேரூன்றி இருப்பவன் கிரகஸ்தாதி ஆசிரமத்தில் எல்லாம் பிரவேசித்தேயாக வேண்டும் என்று அவசியமா? அல்லது சந்நியாச ஆசிரமத்தில் ஒன்றே அவனுக்கு போதுமா என்று கேட்டார். சுகரே, மனித உடம்பில் ஐம்புலன்களான இந்திரியங்கள் வலிமை பெற்றிருக்கும் காலத்தில் அவற்றை அடக்குவதென்பது யாராலும் இயலாது. இந்திரியங்கள் பரிபாலமில்லாதவனை தாம் செல்லும் வழிகளெல்லாம் இழுத்து சென்று ஆசையை கிளறி எழுப்பி அறிவை மயக்கி பலவாறாகவும் கெடுத்துவிடும். ஆகாரத்தில் இச்சை, சுகத்தில் இச்சை, நித்திரையில் இச்சை, இப்படி ஆசையில் எண்ணமுண்டாக்கி சித்தத்தை கெடுத்திடும். முன் ஜென்ம பலனாலும் அவற்றை வெல்லுவதும் கடினம். ஆகையால் அவ்விந்திரிய இச்சைகளை ஒவ்வொரு ஆசிரமத்திலும் கிரமமாக ஈடுபட்டு அனுபவித்து அவற்றை பற்றற்று துறக்க வேண்டும். உயர்ந்ததோர் இடத்தில் தூங்குபவன் சிறிது புரண்டாலும் கீழே விழுந்து விடுவான். அதனால் கீழே தூங்குபவனோ எவ்வளவுதான் புரண்டாலும் விழமாட்டான். அதுபோல சந்நியாச ஆசிரமத்தில் இருக்கும்போது சபல புத்தி சிறிது புரண்டாலும் அவன் பிரஷ்டனாக விழுந்து விடுவான். மீண்டும் அவன் கடைதேறி எழுந்திருக்க மார்க்கமே இல்லை. சுகரே, ஒரு பழமரத்தின் அடிமரத்தில் இருந்து ஊர்ந்து ஊர்ந்து சென்று பழங்களை உண்ணும் எறும்புகள் பார்த்திருக்கிறீர்களா? அவை அவ்வப்போது மிகவும் கஷ்டப்பட்டு மெல்ல மெல்ல ஊர்ந்து மேலே ஏறிச் சென்று சுவையுள்ள கனிகளை சிறிது சிறிதாக சுகமாய் சாப்பிடுகின்றன. பறவைகளோ அந்த கனிகளை தின்பதற்காக அதிவேகமாக பாய்ந்து கனியின் அருகே சென்று கூட அங்கு ஏற்படும் சில இடையூறுகளால் மோதுண்டு சிரமப்பட்டு பழத்தை உண்டனுபவிக்க முடியாமல் பயனற்று போகிறது. எறும்புகளோ அவைபோல தமது சிரமத்திற்கு பரிகாரம் தேடிக்கொண்டு யாதொரு இடையூறு இல்லாமல் பழத்தை தின்று அனுபவிக்கின்றன. ஆகையால் யாராலும் தன் மனதை வெல்ல முடியாது. ஏனென்றால் மனதை காமம் முதலான ஆசைகள் விடாது. ஆகையால் ஒவ்வொரு ஆசிரமத்திலும் ஈடுபட்டு ஒவ்வொன்றையும் அனுபவித்து அந்த மனதை சிறிது சிறிதாக அடக்கி வந்து பக்குவம் பெற வேண்டும். சாந்தனாகவும் அறிவுடையவனாகவும் ஆத்ம விசாரணமுடையவனாகவும் இருக்கும் ஒருவன் சம்சார வாழ்வில் ஈடுபட்டு கிரகஸ்தாசிரமத்தில் இருந்தாலும் லாபத்தில் சந்தோஷமடையாதவனாகவும் நஷ்டத்தில் துக்கப்படாதவனாகவும் அவன் சமபுத்தி உடையவனாகவே இருப்பான். எவன் வேத கர்மங்களை விதிப்படி செய்து அதன் பலனை விரும்பாமல் அதை ஈஸ்வரார்ப்பணம் செய்கின்றானோ அவன் சம்சார பந்தத்தில் இருந்து விடுபட்டு ஆனந்தமாய் ஆத்மானுபவத்தை அடைவான். அதில் சந்தேகமே இல்லை. என்னை பாருங்கள், நான் இந்த ராஜ்யத்தை ஆட்சி செய்து கொண்டு யதேச்சையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு எதிலும் சுகம் என்பதோ துக்கம் என்பதோ சிறிதும் இல்லாமல் சமநிலையில் இருக்கின்றேன். அதிலும் பற்றற்ற தன்மையால் நான் ஜீவன் முக்தனாக விளங்குகின்றேன். நான் அநேக அநேக விதமான போகங்களையும் அனுபவித்து கொண்டு ஆட்சி வியவகாரங்களையும் செம்மையாக நடத்தி கொண்டும் ஆனால் அவற்றில் சற்றும் விருப்பம் இல்லாமல் பற்றற்று இருக்கின்றேன். அதுபோலவே நீங்கள் கிரகஸ்த ஆசிரமத்தை மேற்கொண்டு எல்லா கடமைகளையும் சரிவர செய்து அவற்றில் பற்றற்றும் அவற்றின் பயன்களை விரும்பாமலும் என்னைப் போல ஜீவன் முக்தராக இருங்கள். எது காணப்படும் பொருளோ அது பந்தத்தை விளைவிக்கக் கூடாது. எது காணப்படும் பொருளோ அது பந்தத்தை விளைவிக்கக் கூடாது. எது காணப்படாத பொருளோ அது பந்தத்தை விளைவிப்பதில்லை. இவ்விஷயங்களை சுட்டி காட்டி அறிவும் மனமே சுக துக்கங்களுக்கு எல்லாம் மூல காரணமாகும். காணப்படாத பொருள் பரமாத்மா ஆகும். அந்த பரமாத்மா கண்ணிற்கு புலப்படாததாகவும் சலனமற்றதாகவும் நிர்மலமானதாகவும் விளங்குவதால் அதை அனுமானம் ஒன்றினால் மட்டுமே அடைய முடியும். அந்தப்படுத்த கூடிய மனமான அந்த பரமாத்மாவை பந்தப்படுத்தாமல் நிர்மலமாக விளங்குமானால் எல்லாருமே நிர்மலமாகிவிடும். மனதில் மலம் நீங்காது ஒருவன் புண்ணிய தீர்த்தங்களில் நீராடினாலும் ஒரு பயனும் இல்லை. ஆகவே ஜீவாத்மாக்கள் அடைய வேண்டிய மோட்ச பந்தத்திற்கு காரணம் தேகமே. ஜீவாத்மாவோ இந்திரியங்களோ அல்ல. மனம்தான் முக்கிய காரணமாகும். பரமாத்மா சம்பந்தப்பட்ட ஜீவாத்மா ஆனவன் ஒருபோதும் பந்தப்பட மாட்டான். ஆகையால் மனோ சம்பந்தத்தில் இருந்த ஒருவன் நீங்கி விடுவானாகில் பற்றுதல், துரத்தல், துறந்தல் என்னும் விகற்பங்களுக்கு அவன் ஆளாகாமல் அமைதி அடைவான். பகவான், நண்பன் என்கின்ற பேதமெல்லாம் மனதில்தான் இருக்கின்றன. ஒரே பொருளுடன் பேதாபேதங்கள் எப்படி ஏற்படுகின்றன என்றால் மனம் விகாரப்பட்டு இரண்டாக பார்ப்பதாலேதான். அத்தகைய மனோவிகற்பம் எனக்கில்லை. அதனாலே தான் நான் ஜீவன் முக்தனாக விளங்குகின்றேன். சுகரே, உலகிலுள்ள எல்லாவற்றையும் காப்பதற்காகவே வேதங்களில் அங்கங்கள் பலவாறாக ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இவ்வேதம் தர்மத்திற்காகவே ஏற்படுத்தியவற்றை மீறுவது தர்மமாகாது. தர்மம் நாசமானால் வர்ணாசிரமங்கள் கெடும். ஆகையால் வேத முறைப்படியான வழியில் வாழ்வதே சுகமளிக்கும் என்கிறார் ஜனக மன்னர். அதை கேட்ட சுகமுனிவர் அம்மன்னரை நோக்கி, ஜனக மகாராஜனே, நீங்கள் இதுவரை பேசியவற்றை எல்லாம் கேட்டுக்கூட என் சந்தேகம் நீங்கவில்லை. வேதங்களில் கூறப்பட்டிருப்பவை எல்லாம் தர்மத்திற்காக கூறப்பட்டிருக்கின்றன என்றால் அவற்றில் ஜீவ ஹிம்சையை பற்றி கூறப்பட்டிருக்கின்றதே, அது தர்மமாகுமா? ஜனகரே, சோமபானஞ் செய்வதும் பசுக்களை கொல்வதும் அவற்றை தின்பதும் கண்கூடாக அதர்மமும் அனாசாரமுமாயிற்றே.
சவித்திராமணி என்னும் வேத பாகத்தில் சுரபானமும் சொக்கட்டான் ஆடுவதும் நானாவித அகோர அனுஷ்டானங்களும் கூறப்பட்டுள்ளன. முன்பு ஒரு காலத்தில் சசிபிந்து என்ற அரசன் தினந்தோறும் அநேக யாகங்கள் செய்து தர்மங்கள் செய்து சத்திய சீலனாகவும் துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலகனாகவும் விளங்கினான் என்றும் அவர் செய்த யாகங்களில் செத்துப்போன பசுக்களின் தோல்கள் விந்திய பர்வதம் போல குவிந்தன என்றும் அவற்றின் இறைச்சியிலிருந்து பெருகிய ஊன் நீர் சர்மண்வதி என்னும் ஆறாக ஓடிற்று என்றும் பிறகு அவன் சொர்க்கத்தை அடைந்தான் என்றும் அவனது புகழ் உலகமெங்கும் பரவியது என்றும் ஒரு கதை நான் கேட்டிருக்கிறேன். இத்தகைய யாக தர்மங்கள் வேதங்களால் கூறுவதால் அவை சரியானது என புத்திக்கு புலப்படவில்லை. வேத விதிப்படி ஒருவன் திருமணம் செய்து மனைவியோடு சதா சிற்றின்பத்தை அனுபவிப்பானாயின் அது கைவசப்படாத காலத்தில் பெரும் துயரத்தையே அடைகின்றது. அப்படி சிறிதளவு இன்பத்தை காட்டி பெரிய துக்கத்தை அனுபவிக்கச் செய்வது வேத விதிகளால் வருகின்ற பயனல்லவா? இத்தகைய சுகதுக்கங்களில் மூழ்கி கிடப்பவன் எப்படி ஜீவன் முக்தன் ஆவான் என்று கேட்டார். சுகமுனிவரே, வேதத்தில் யாக பிரகரணத்தில் எந்த ஹிம்சை கூறப்பட்டிருக்கிறதோ அது ஹிம்சையே அல்ல. அது உபாதி சம்பந்தத்தினாலே உண்டானது. அக்னியினிடத்தில் உண்டாகும் புகையானது விறகின் சம்பந்தத்தினால் உண்டாவதே தவிர அக்னியினால் உண்டாவதா? விறகின் உபாதி நீக்கினால் அக்னியிடத்தில் புகை இல்லை என்பது தெரிகின்றதல்லவா? அதுபோலவே வேதத்தில் கூறிய ஹிம்சை உண்மையில் ஹிம்சையல்ல. சுய பிரயோசனத்தை நாடிச் செல்லும் காமிகளுக்குத்தான் அது ஹிம்சையாகும். ஈஸ்வரார்ப்பணமாகவும் நிஷ்காமியமாகவும் செய்வதற்கு அந்த ஹிம்சையும் அஹிம்சையேயாகும். ஆசையில்லாமல் அகங்காரம் இல்லாமல் எந்த காரியம் செய்யப்படுகின்றதோ அது செய்ததும் செய்யாததும் என்றே அறிஞர்கள் கூறுகிறார்கள். கிரகஸ்தருக்கு யக்ஞத்தில் விதிக்கப்பட்ட ஹிம்சை எதுவோ அதுவே ஆசையில்லாமலும் அகங்காரம் இல்லாமலும் செய்பவர்களுக்கு அஹிம்சையாகும் என்று ஜனக மன்னர் கூறினார். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.